முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற கந்த சஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி காலை யாகசாலை பூஜையுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இத்திருவிழாவில் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் கோவிலில் தங்கி விரதம் இருந்து வருகின்றார்கள். தொடர்ந்து 7 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும் இத்திருவிழாவின் இரண்டாவது நாளில் கோவிலில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாரதனையும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் யாகசாலை மண்டபத்தில் எழுந்தருளி யாகசாலை மண்டபத்தில் யாகசாலை பூஜைகள் சிறப்பாக துவங்கி நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற யாகசாலையில் சென்னையைச் சேர்ந்த ஸ்ரீ முத்தாரம்மன் குரூப்ஸ் நிறுவனர் சிவகுமார் என்ற பக்தர் காணிக்கையாக வழங்கிய ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான தங்கப்பட்டு சரிகை யாகத்தில் இடப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதருக்கு பால், பழம், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் விரதம் இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.